எனது கணவர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி வவுனியா மாவட்டத்திலே மகாரம்பக்குளம் பிரதான வீதியில் வைத்து கடத்தப்பட்டவர்.
அன்றைக்கு கொண்டு போய்க்குள்ள அவியல் சொல்லி போட்டுன்னு எங்களுக்கு ஆள் யார் கொண்டு போனன்ட்டு தெரியாது, ரா இராணுவம் தான் கொண்டு போனேன்னு சொல்லி சொன்ன வேலை அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் விசாரித்த இடத்துல அவற்றை பைக் வந்து தலைமன்னார் நேவி கேம்பில் நின்றதை நானும் கண்டேன், இன்னும் உறவுகளும் கண்டது. அவர் என்னை பிடிச்சோண்டு போகிற நேரத்தில் அவருக்கு இருபத்தி நாலு வயசு. அவர் ஒரு
அவனிடம் நான் எத்தனை தரம் நான் கெஞ்சி கேட்டிருப்பேன், பிள்ளைய என்னட்டு ஒருக்கா காட்டுங்கன்னு சொல்லி. அண்டை வரையிலேருந்து இண்டை வரையும் நான் அதைத்தானே கேட்குறேன், ஒருக்கா காட்டுங்க எங்களை பிள்ளைகளை.
நமது உறவுகளுக்கு கால அவகாசம் கொடுக்காமல் மிக விரைவில் சர்வதேசம் நீதியை பெற்றுத்தர வேண்டும். எனவே வெறுமனையே ஐக்கிய நாட்டு மனித உரிமை சபையிலே இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான தீர்மானங்கள் எமக்கு சரியான நீதியை வழங்க மாட்டாது என்பது எமக்கு தெரிந்தும் அவர்கள் அந்த ஐக்கிய நாட்டு சபையிலே வீணாக வைத்திருப்பதை என்று மிக கவலையாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் அதை அடுத்த கட்டத்துக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துங்கள், அதற்கான வழிமுறைகளை செய்து கொடுங்கள். ஏனென்று கேட்டால் எமக் எமது சாட்சியங்களாக இருக்கின்ற உறவுகள்.
வணக்கம். முரணும் முடிவும். காணாமல் போனவர்களுடைய பிரச்சனை, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனை என இலங்கையில் பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய சரியான விசாரணை முன்னெடுக்கப்படவில்லை. காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் சரியான தெளிவில்லை. இன்றும் தங்களுடைய பிள்ளைகளை, உறவுகளை தொலைத்தவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பில் அரசாங்கம் சரியான ஒரு பொறிமுறையை உருவாக்கவில்லை. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினம் வருகின்றது. அந்த தினத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினை மக்களை விழிப்படைய வைப்பதற்கு, தங்களுடைய கோரிக்கை தொடர்பில் சர்வதேச கவனத்தை ஈர்த்து கொள்வதற்காக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பொழுது அதற்கு மக்களுடைய ஆதரவு, மக்கள் பிரதிநிதிகளுடைய ஆதரவு எந்தளவு தூரம் இருக்கின்றது என்பது தொடர்பில் தான் அதனுடைய வெளிப்படுத்தல்கள் இருக்கப் போகின்றது. சர்வதேச ரீதியிலான ஒரு கவனத்தை அந்த போராட்டம் குவிக்க வேண்டும். குவிக்கின்ற பொழுதுதான் அது தொடர்பிலான சரியான நீதி பொறிமுறைக்கு இந்த சர்வதேச ரீதியிலான ஒரு அழுத்தங்கள் இருக்கும். அந்த வகையில் வடமாகாணத்தில் இருக்கின்ற காணாமலாக்கப்பட்ட சங்கங்களுடைய பிரதிநிதிகள் வருகை தந்திருக்கின்றார்கள். வணக்கம்.
வணக்கம்.
எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி.
நான் மன்னார் மாவட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி மனுவல் உதயச்சந்திரா.
நான் கிளிநொச்சி மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்காமநாதன் கோகிலவாணி.
வணக்கம். நான் சிவபாதம் இளங்கோதை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத் தலைவி, யாழ் மாவட்டம்.
நான் நிர்மல்நாதன் மேரி ரஞ்சினி, யாழ் மாவட்ட வலிந்து காணாமக்கள் சங்க சங்கத்தின் செயலாளர்.
ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றீர்கள். இந்த போராட்டம் தொடர்பில் உங்களுடைய அடிப்படையிலான எவ்வாறான கருத்துக்களை இந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் நீங்கள் முன்வைக்க விரும்புகின்றீர்கள்?
எங்களை பொறுத்தளவு எந்த ஒரு ஜனாதிபதி வந்தாலும் நமக்கொண்ட ஒரு தீர்வு கிடைக்க போவது கிடையாது. ஆனால் நாங்கள் சர்வதேசத்தை வலியுறுத்தி தான் நாங்கள் நிற்கிறோமே ஒழிய இந்த நாட்டில் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமென்று எக்காலமும் நாங்கள் நம்ப முடியாது, நம்பவும் முடியாது. இதன் காரணமாக நாங்கள் சர்வதேசத்தை க சர்வதேச காணாமக்கப்பட்ட தினம், அதால் தான் நாங்கள் சர்வதேசத்தை தான் நாடி நிற்கிறோமே ஒழிய இந்த அரசாங்கத்தை நாங்கள் தேடி தேடி நிற்கவும் இல்லை, அவர்கள்ட்ட நாங்கள் போவ போக போவதும் கிடையாது.
நாங்கள் இவ்வளவு காலமும் இந்த பதினைந்து வருட காலமாகவும் நாங்கள் ச இந்த பிள்ளைகளை ஐந்து பேரை எனது எனது வீட்டில் ஐந்து பேரை சரணடைய கொடுத்தவர்கள் பட்டுவாகல்ல. இவ்வளவு காலமும் எங்களுக்கு இந்த நாட்டிலே இந்த அரசாங்கம் எங்களுக்கு நீதியை பெற்று தரும் என்று தான் இத்தனை பதினைந்து வருட காலமாக இருந்த நாங்கள். எங்களுக்கு இந்த அரசாங்கமோ இந்த மாறி மாறி ஒவ்வொரு அரசாங்கமும் எங்களுக்கு எந்த ஒரு நீதியையும் தரவில்லை. நாங்கள் இப்போ எங்களுக்கு இந்த அரசாங்கத்தின் நீதியை நம்பி இருக்க இல்லை. நாங்கள் சர்வதேசத்திடம் நாங்கள் இப்போ எத்தனை வருஷ காலமாக சர்வதேசம் சர்வதேசம் என்று தான் சர்வதேசத்திடம் இருக்கின்றோம். ஆனால் ச எங்களுக்கு இந்த எலெக்ஷனை பற்றியோ என்ன பற்றியோ எங்களுக்கு நாங்கள் செவி மடுக்காமில்லை. எங்களுக்கு அதை பற்றி எங்களுக்கு நாங்கள் சொல்லவும் தயாரில்லை.
காணாமல் ஆக்கப்பட்டு இன்று பதினஞ்சு வருடங்களையும் கடந்து விட்டது. அதில் தனித்துவமாக நாங்கள் இன்றைக்கு போராட்டம் தொடங்கி ஐந்து வருடங்களும் முடிந்து முடிஞ்சு நாங்கள் இன்று தனித்துவமான போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். ஆனால் எங்களுக்கான நீதி இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. இலங்கை அரசாங்கம் எங்களுக்கான நீதியை தரப்போகிறதும் இல்லை. ஆனபடியால் நாங்கள் சர்வதேசமே தான் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தருமென்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இந்த எங்களுடைய உறவுகள் இத்தனை இறந்தும் முந்நூறுக்கும் மேற்பட்ட உறவுகளின் அம்மா அப்பாக்கள் இறந்தும் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் எங்களோட உயிர் எங்கள்கிட்ட இருக்கும் வரைக்கும் எங்களோட உறவுகளை நாங்கள் தேடிக்கொண்டு தான் இருப்போம். எந்த எத்தனை ஆண்டுகள் சென்றாலும் எங்களோட உறவுகள் வருந்தனைக்கும் நாங்கள் தேடிக்கொண்டு தான் இருப்போம். ஆனால் அதற்கு இலங்கை அரசாங்கத்திடம் எந்த விதமான பதிலும் இல்லா இல்லை என்றது தெரியும். அதே நேரத்தில் சர்வதேசம்தான் எங்களுக்கான பதிலை தர வேண்டும்.
சர்வதேச தினத்தை முன்னிட்டுத்தான் நாங்கள் முப்பதாம் தேதி கவன ஈர்ப்பு போராட்டம் செய்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் சர்வதேசமே வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினம் என்று சொல்லி ஒரு நாளை தந்திருக்குது. ஆனால் அதனால் நாங்கள் அந்த சர்வதேசத்திட்ட தான் கேட்க முடியும். இலங்கை இலங்கையிட்ட இவ்வளோ காலம் இந்த பதினஞ்சு வருஷ காலமாக எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வடிவத்தில் ஜனாதிபதிகளை கூட நாங்கள் சந்தித்த நாங்கள். ஆனால் எங்களுக்கு அதை பற்றிய ஒரு தகவலும் அவைகள் தெரிய இல்லை. இப்போ யார் ஜனாதிபதியாக வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு சிங்கள சிங்கள தரப்பினர் தான் ஜனாதிபதியாக வர முடியும். அவைகள் யார் வந்தாலும் எங்கள் தமிழினத்தை நசிக்கத்தான் போயினோம், இன்னும் குட்டி எங்களை நிலத்தில் வைக்கத்தான் போயினோம். அதனால் எவர் வந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை. எங்களுக்கு இந்த காணாமல் போன தினத்தை நாங்கள் முன்னிட்டு நிற்கிறோம்னு சொன்னால் சர்வதேசத்தை நம்பித்தானே. என்ன சொன்னால் எங்களோட உறவுகளுக்கு ஒரு தீர்வொன்று கிடைக்க வேணும், ஒரு நீதி ஒன்று கிடைக்க வேணும். அதனால தான் நாங்கள் இந்த நீதிக்காக நின்று குரல் கொடுத்து கொண்டு நிற்கிறோம். நிதிக்காக நாங்கள் இதில் நின்று குரல் கொடுக்கல. எத்தனையோ ஆணைக்குழுவுகளை இலங்கை அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது. என்னென்னு சொன்னால் எங்களை க துடை எங்களை இதில் இருந்து விலத்துவதற்காக, எங்களை இதில் இருந்து அழிப்பதற்காக தான் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னால் எங்கள் நாங்கள் கொடுத்தது உயிரோட பிள்ளைகளை தான் கொடுத்துட்டாங்க. உயிரோட பிள்ளைகளை தான் இன்றைக்கு கேட்டுக்கொண்டு நிற்கிறோம். நாங்கள் செத்த உறவுகளுக்காக நின்று போராடவும் இல்லை, செத்த உறவுகளை கேட்கவும் இல்லை இந்த அரசாங்கத்திட்ட. அதனால் இந்த அரசாங்கம் எங்களுக்கு தரப்போகிறதும் இல்லை. அதனால் சர்வதேச தினத்தை நாங்கள் ஒவ்வொரு வருஷம் இதை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். கவன ஈர்ப்பு போராட்டம் ஒவ்வொரு போன வருஷமும் மன்னாரில் செய்த நாங்கள் இந்த வருஷம் யாழ்ப்பாணத்தில் செய்கிறோம். ஒவ்வொரு வருஷம் செய்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு மனவருத்தம் என்னென்னு சொன்னால் சர்வதேசமும் நாங்கள் வெளிப்படையாக நீங்கள்லாம் எங்களுக்கு ஒரு தீர்வு தர வேணுமென்று நாங்கள் சொல்லியும் எங்களை திரும்பி பார்க்காம இருக்குது. இந்த வருஷம் என்றாலும் எங்களுக்கு ஒரு தீர்வுண்டு சர்வதேசம் தந்ததுன்னு சொன்னால் எங்களோட போராட்டங்களுக்கு, எங்களை இந்த அம்மாக்களுக்கு, இந்த இறந்து போன அம்மாக்களுக்கு என்றாலும் ஒரு நாங்கள் இவ்வளோ காலம் போராடினதுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்குமென்று நினைக்கிறேன்.
எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினமாக சர்வதேசம் பிரகடனப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் அத்தினத்திலே எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக நாங்கள் நீதி தேடுகின்ற நாட்களாகவே அன்றைய நாளை நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இந்த உள் உள்நாட்டு பொறிமுறையிலே எந்தவித நம்பிக்கையும் இல்லாத போதுதான் நாங்கள் சர்வதேச பொறிமுறை ஊடாக எமது உறவுகளுக்கு நீதி பெற்றுத்தர வேண்டும் என்றதைத்தான் நாங்கள் இந்த சர்வதேசத்திடம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். எனவே இந்த தினத்திலும் எமக்கான நீதியை நிலைநாட்டுவதற்காகவே அனைத்து உறவுகளும் பொதுமக்கள் அனைத்து தமிழர்களும் ஒன்று சேர்ந்து இதில் எந்த விதமான வேறுபாடுகளும் இன்றி நாம் ஒருமித்த தமிழர்களாக அன்றைய தினத்தில் சர்வதேச நீதிக்காக நாங்கள் போராட வேண்டிய கட்டாய தேவைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் நாம் எந்தவித அடிப்படை உரிமைகளும் இன்றி தான் இந்த நாட்டில் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகத்திலே நாம் ஒரு அடிமைகளாகத்தான் அடக்குமுறைகளுக்குள் த உள்ளாக்கப்பட்டு வாழ்ந்து வருகின்றோம். எனவே நாம் எமக்கான உரிமைகளை பெறுவதற்கு அனைத்து தமிழர்களும் ஒன்று சேர வேண்டிய ஒரு கட்டாய நாளாக அன்றைய நாளை எல்லாரும் நினைத்து பாருங்கள். நாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த போது எமது உறவுகள் எப்படியான இன்னல்களை அடைந்தார்கள். எமது நாட்டிலேயே நாம் கம்பி வேலிக்குள் அகதிகளாக வாழ்ந்த நாட்களை எண்ணி பாருங்கள். அப்போது இந்த ஜனாதிபதி எப்போ எப்படி தமிழர்களை பார்த்தார்கள். இந்த சர்வதேசமும் அப்போது யுத்தத்தை முடித்த சர்வதேசம் இன்றைக்கு இந்த உறவுகளுக்கு சர்வதேச நீதியை வழங்க வேண்டும் என்பதைத்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். நாம் அதே போல இந்த இப்போது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கு நடைபெறப் போகின்றது என்பது எமக்கு இந்த நாட்டிலே நீதி கிடைக்காத போதுதான் நாம் சர்வதேசத்தை நோக்கி போகின்றோம். எனவே ஆட்சியாளர்கள் மாறுவார்கள் ஒழிய ஒரே தென்னிலங்கையில் தொடர்ச்சியாக சிங்கள பேரினவாதம் தான் இந்த ஆட்சிக்குள் வருகின்றார்கள். எவர் வந்தாலும் ஒரே நீதிதான் வழங்கி கொண்டிருப்பார்கள், எந்தவித மாற்றுக்களும் இல்லை. எனவே தென்னிலங்கையில் இருக்கின்றவர்கள் தான் ஆட்சிக்கு வருவார்கள் என்றால் இந்த தமிழ் மக்களுக்கு எந்த விதமான தீர்வுகளும் கிடைக்கப் போவதில்லை. எனவே நாம் அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எமது கருத்தாக இருக்கின்றது. எனவே நாம் அன்றைய தினம் எல்லாரும் ஒருமித்து குரல் கொடுத்து எமது உறவுகளுக்கான உரிமைகளையும் நீதிகளையும் பெற வேண்டிய நாளாக அன்றைய நாளை எல்லோரும் மாற்றிக்கொள்வோமாக.
மிக நீண்ட காலமாக நீங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் யாரை இழந்தீர்கள்? அவர்கள் தொடர்பில் நீங்கள் எடுத்த மேலதிக நடவடிக்கைகள் என்ன? உங்களுக்கு அரச தரப்பிலிருந்து கூறப்பட்ட பதில் என்ன?
எனது கணவர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி வவுனியா மாவட்டத்திலே மகாரம்பக்குளம் பிரதான வீதியில் வைத்து கடத்தப்பட்டவர். அன்றைய நாள் ஒன்றே முக்கால் மணியளவில் பகல் ஒன்றே முக்கால் மணிக்கு கடத்தப்பட்டவர். கடத்தப்பட்டவர் இனம் தெரியாத நபர்களால் கடத்தப்பட்டு இன்று வரை எந்தவித நீதியும் கிடைக்கப்பெறவில்லை. எனவே நான் அப்போது மனித உரிமை ஆணைக்குழுவிலும் போலீஸ் நிலையங்களிலும் மிகவும் நெருங்கிய த மனித உரிமை செயற்பாட்டு அலுவலகங்களிலும் பதிவு செய்திருந்தேன். ஆனால் எனக்கு எந்தவித பதிலும் கிடைக்காமல் ஏமாற்றங்கள் தான் இந்த அரச தரப்புகளில் கிடைக்கப்பெற்றது. எனவே நாம் அன்றிலிருந்து தொடர்ச்சியாக தொடர் கவனஈர்ப்பு போராட்டங்களை செய்து வந்தோம். செய்து வந்தும் இந்த உள்நாட்டிலே எமக்கு நீதி கிடைக்காத போதுதான் நாம் சர்வதேச நீதிக்காக தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் தொடர்ச்சியாக கவனஈர்ப்பு போராட்டங்களை செய்து வருகின்றோம். கவனஈர்ப்பு போராட்டத்தை செய்து வருகின்ற போது ரெண்டாயிரத்தி எழுநூறு நாட்களை கடந்தும் யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்களாகியும் எமக்கான எந்தவித நீதியும் வழங்கப்படவில்லை. சர்வதேச மனித உரிமை சபையிலே அறிக்கைகள் ஊடாக புதிய தீர்மானங்களை நிறைவேற்றுகின்றார்கள். ஆனால் இப்போது புதிய நிர்வாகம், புதிய புதிய தீர்மானம் கொண்டு வரப்படுகின்றது கால அவகாசம் கொடுப்பதற்காக. எனவே நமக்கு நமது உறவுகளுக்கு கால அவகாசம் கொடுக்காமல் மிக விரைவில் சர்வதேசம் நீதியை பெற்றுத்தர வேண்டும். எனவே வெறுமனையே ஐக்கிய நாட்டு மனித உரிமை சபையிலே இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான தீர்மானங்கள் எமக்கு சரியான நீதியை வழங்க மாட்டாது என்பது எமக்கு தெரிந்தும் அவர்கள் அந்த ஐக்கிய நாட்டு சபையிலே வீணாக வைத்திருப்பதை என்று மிக கவலையாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் அதை அடுத்த கட்டத்துக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துங்கள், அதற்கான வழிமுறைகளை செய்து கொடுங்கள். ஏனென்று கேட்டால் எமக் எமது சாட்சியங்களாக இருக்கின்ற உறவுகள் இன்னும் எத்தனை காலம் உயிரோட வாழ வாழப்போகின்றார்கள். இன்று நாம் ரெண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருகின்ற போது சாட்சியங்களாக இருந்தவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள். அவர்கள் எந்தவித நீதியும் கிடைக்காமல் இறந்திருக்கின்ற தாய்மாரி போல் நாமும் இறக்கக்கூடாது. எனவே நாம் இறப்பதற்குள் இந்த சர்வதேச நீதியை பெற்றுத் தருவதற்கு அடுத்த கட்டமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் நாம் கேட்டுக்கொள்கிறோம். எனவே நாம் இந்த சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்திலே வடக்கு கிழக்கு இணைந்து மாபெரும் போராட்டத்தை செய்ய இருக்கின்றோம். அதில் வடக்கில் வடக்கில் யாழ் மாவட்டத்தில் ஐந்து மாவட்டங்களும் சேர்ந்து யாழ்ப்பாணத்திலும், அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் மூன்று மாவட்டங்களும் சேர்ந்து திருகோணமலையிலும் இந்த போராட்டத்தை மாபெரும் மக்கள் எழுச்சி போராட்டமாக செய்ய தீர்மானித்திருக்கிறோம். எனவே அதில் அனைத்து தரப்புகளும் மத குருமார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள், வர்த்தக சங்கங்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள், பேருந்து உரிமையாளர்கள், விளையாட்டு கழகங்கள், அரசியல் கைதிகளின் பெற்றோர்கள், காணாமலாக்கப்பட்ட உறவுகள், பொதுமக்கள்கள், இதில் தவறவிடப்பட்ட அனைத்து உறவுகளும், இதில் தேசியம் சார்ந்து பயணிக்கின்ற அரசியல் பிரதிநிதிகள் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு எமக்கான சர்வதேச பொறிமுறை ஊடான நீதியை பெற்றுத்தர அனைத்து உறவுகளும் ஒன்று சேர்ந்து நாம் அன்றைய நாளில் எமக்கான நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு தொடர்ச்சியாக போராட்டம் செய்கின்ற கால பகுதியினுள் அச்சுறுத்தல்கள் இருக்கின்றதா, அல்லது எப்படியான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டு இந்த தொடர்ச்சியான போராட்டத்தை முன்னெடுக்கின்றீர்கள்?
ஓம், நாம் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை போராடி கொண்டிருக்கின்ற போது எமக்கு இப்போ இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றுகளில் தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள், தடை உத்தரவுகள், அச்சுறுத்தல்கள், அதை விட இப்போது தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நான் அண்மை காலங்களிலே கைதுகளும் இடம்பெற்று நாங்கள் சிறைவாசம் சென்று வந்திருக்கின்றோம். வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாகவே எல்லா அநேகமான எட்டு மாவட்டத்தில் இருக்கிற தலைமைகளுக்கும் வழக்கு தாக்கல் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கப்படுகின்றது. எங்களுக்கு தெரியாமலே ஒவ்வொரு நீதிமன்றங்களிலும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. காரணமின்றியே அதுகள் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படியான ஒரு நிலை தான் இந்த இலங்கை நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே பிடிஏக்கு கீழே ப விசாரணை கலைக்கப்பட்டிருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்ட தலைவி அவர்கள், அதே போன்று கைதுகள் இடம்பெற்று வழக்குகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் உண்மையாகவே ஒரு என்ன எமது உறவுகளை கடத்தி காணாமலாக்கப்பட்டு கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்காக தான் நாங்கள் நீதி கேட்டு போராடுகின்றோம். அப்படிப்பட்ட எங்களை இவர்கள் எதற்காக கைது செய்கின்றார்கள், எதற்காக சிறையில் அடைக்கின்றார்கள், எதற்காக பிடிஏக்கு கீழே விசாரணைக்கு உட்படுத்துகிறார்கள் என்றது தெரியாமல் இருக்குது. ஏனென்று கேட்டால், நாங்கள் உண்மையாகவே ஒரு நீதிக்காக போராடுகின்ற ஒரு அகிம்சை வழியில் தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அப்படி போராடுகின்ற எங்களை நசுக்குவதற்காக அரசு தான் செய்த குற்றங்களை மூடி மறைப்பதற்காக எங்களை ஒரு என் ஒரு எதிரிகளாக யோ சிந்தித்தா இல்லாட்டி என் எதற்காக எங்களை இப்படியான ஒரு அடக்குமுறைக்குள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே இதை சர்வதேச நாடுகள் அனைத்துமே இதை தட்டி கேட்க வேண்டும். ஏனென்று கேட்டால் அரசு சொல்லி கொண்டிருக்கின்றது ஐக்கிய நாடு சபைகளுக்கு ஜனநாயகமா ஜனநாயக நாடாக இது இருக்கின்றது, எந்தவித பிரச்சனைகளும் இன்றி இந்த நாட்டில் மக்கள் சுமூகமாக வாழ்கின்றார்கள். ஆனால் உண்மையாகவே தமிழினம் இன்றைக்கு அடக்கி ஒடுக்கப்பட்டு தொடர்ச்சியாக அச்சுறுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். எமக்கான எந்த அடிப்படை உரிமைகளும் வழங்கப்படாமல் நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றன, பௌத்த விகாரைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன, ஜனநாயக போராட்டத்தை செய்கின்றவர்களை அடக்கி ஒடுக்குகின்றார்கள். இப்படியான பல அடக்குமுறை நினைவேந்தல்களை செய்ய முடியாமல் இருக்கின்றது. அப்படி
உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் உங்களுடைய குடும்பம் சார்ந்து இராணுவ புலனாய்வாளர்களுடைய கண்காணிப்பு அல்லது வேறு அரச படை தரப்பினுடைய கண்காணிப்புகள், அவர்களுடைய அத்துமீறல்கள் தொடர்பில் ஏதாவது பிரச்சனைகள் போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மீது இருக்கின்றதா?
ஓ தொடர்ச்சியாக எங்களது நாளாந்த நடவடிக்கையே கண்காணிக்கின்ற அளவுக்குத்தான் இப்போது இருக்கின்ற இலங்கை நாட்டில் அரச புலனாய்வுத்துறையினர் இருக்கின்றார்கள். நாங்கள் எங்கு செல்கின்றோம், என்ன செய்கின்றோம் என்றதை நாளடைவில் வீட்டுக்கு வந்து விசாரணை செய்கின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். அடுத்த பிற நபர்களிடம் கேட்பவர்களாகவும் தான் நின்று மட்டுமே தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மற்றது, நாங்கள் ஒரு போராட்டத்தை ஜனநாயக முறையில் நாங்கள் எங்களோட உறவுகளுக்காக செய்ய வலிக்கின்ற போது கூட அதுக்கு தடை போடுவதற்கு முன்னமே தடை போடுவதற்காகவே அவர்கள் அந்த பணிகளை மேற்கொள்கின்றார்கள். நாளைக்கு அந்த போராட்டம் செய்ய போகினமா போறீங்களா என்ற தொலைபேசி மூலமான அழைப்புகளும், மற்றது அன்றைய முதல் நாளில் வீடுகளுக்கு சென்று பார்ப்பதும் மற்றது மற்றவர்களிடம் இப்போ காணாமலாக்கப்பட்ட உறவுகளிடம் மற்றவர்களிடம் அதை விசாரணை செய்வதும் தான் அவர்களின் தொழிலாக இருக்கின்றதொழிய உண்மையாகவே எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நீதி கிடைக்கும் என்ற பட்சத்தில் கூட நீதி இல்லாமல் இருக்கின்ற எமக்கு உயிர் அச்சுறுத்தல்கள் கூட இந்த தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த போராட்டத்தை இல்லாத ஒழிப்பதுதான் அரசாங்கத்தின் முதல் முதல் திட்டமாக இருக்கின்றது.
உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் யாரை தேடுகின்றீர்கள்?
நான் என் குடும்பத்தில் என் மகனை தேடுகிறேன். அவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதினோராம் தேதி இரவு அவர் நித்திரை கொண்டு இருந்த நேரம் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி போல் இலங்கை நேவி படையால் வந்து அவரை கூட்டிக் கொண்டு போனவியல் விசாரித்து போட்டு விடுறோம்னு சொல்லி. ஆனால் அவர் அன்றைக்கு எங்கட விட்ட படுக்க இல்லை. அவர் நடுகலும் அவர் பெரியப்பா விட்ட தான் படுக்கிறவர். அப்போ அதே மாதிரி அன்றைக்கும் அவர் பெரியப்பா விட்ட தான் படுத்திருந்தவர். அப்போ அதில் நாலஞ்சு பொடியங்கள் இருந்த இடத்துல இவற்றை பைக் வெளியால் நின்றது. அப்போ அந்த பைக்கை கேட்டது, இது ஆற்ற பைக்குன்று கேட்கல. அப்போ அவைகள் சொல்லியிருக்கீங்கன்னா இது ஜெசந்தൻ്റെ பைக்குண்டு. அப்போ அவரை வெளியால் வர சொல்ல இவர் சொல்லியிருக்கிறார், நான் வெளியால் வர மாட்டேன் ரெண்டு பேர் சொல்லியிருக்கிறார். அப்போ சொல்ல அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் விசாரித்து போட்டு விடுவோம்னு சொல்ல பெரியப்பா கதவை திறந்து விட்டுட்டார். கதவை திறந்த உடனே அவர் வெளியால் போக அவைகள் அவரை பிடிச்சி விசாரித்து போட்டு விடுறோம்னு சொல்லித்தான் அவைகள் கொண்டு போனவைகள். அப்போ எனக்கு வெள்ளனைத்தான் தெரியும். அப்போ நான் வெள்ளனை போய் போலீஸில் அறிவிச்சேன்னா அப்போ அண்டையில இருந்து போலீஸில் அறிவித்து தேடிக்கொண்டே இருந்த நாங்கள். அப்போ அண்டைக்கு கொண்டு போய்க்குள்ள அவைகள் சொல்லி போட்டுன்னு எங்களுக்கு ஆள் யார் கொண்டு போனன்ட்டு தெரியாது, ரா இராணுவம் தான் கொண்டு போனன்ட்டு சொல்லி சொன்ன வேலை அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் விசாரித்த இடத்துல அவற்றை பைக் வந்து தலைமன்னார் நேவி கேம்பில் நின்றதை நானும் கண்டேன், இன்னும் உறவுகளும் கண்டது. அவர் என்னை இப்படி கொண்டு போகிற நேரத்தில் அவருக்கு இருபத்தி நாலு வயசு. அவர் ஒரு ஒரு இந்த முட்டுவார புள்ள. அப்போ அவருடைய கையில் அந்த பம், அந்த அவர் முட்டுக்கு இழுக்கிற அந்த பம் கையில் இருந்திருக்குது. அப்போ அந்த கையில் பம் இருந்தபடியாக அவைகள்கிட்ட நான் அன்றைக்கே நான் இல்லை மன்னாருக்குள்ள எங்கே எங்கே நான் கேட்க வேணுமோ எந்தெந்த ஒரு சின்ன சின்ன கேம்பளியாக இருந்தாலும் நான் ஓடி ஓடி போய் கேட்டேன். நான் என்னென்னு சொன்னால் அவன் வருத்தக்கார பிள்ளைன்னு சொல்லி தான் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் நான். ஆனால் ஒரு தரமே எனக்கு பதில் சொல்ல இல்லை. ஆனால் அதில் சனிவிழி நேவி மட்டும் சொன்னவன் என்னென்னு சொன்னால் அந்த நேரத்தில் அவருக்கு அதில் நின்றது ரஞ்சித்தன்னு சொல்லி ஒரு நேவி. அவர் சொன்னா, உங்களோட மகனை பிடிச்சிருந்தா நாங்கள் விடுவோம் அம்மா, நீங்கள் இங்கே வர வேணாம்னு சொல்லி. நான் சொன்னேன், இல்லை அவன் வருத்தக்கார பொடியன் அவன் கையில் போனான், இல்லை நாங்கள் அவருக்கு பம் கொடுத்துருக்குறோம் அம்மான்னு சொல்லி சொன்னான். அப்போ எனக்கு அதில் ஒரு வந்ததுன்னு சொன்னால் ஆள் உள்ளுக்கு தான் நம்ம வச்சிருக்கிறீங்களான்னு கே கேட்கல. அப்போ அவன் சொன்னது அது நான் சொல்ல இயலாது, ஆனால் நீங்கள் ப போங்கம்மா நாங்கள் அவரை விடுவோம்னு சொன்னது. ஆனால் இன்று வரையும் நாங்கள் எத்தனையோ இடத்துல நான் காசுகளை கொடுத்து கூடி ஏமாந்துருக்கிறேன். என்னென்னு சொன்னால் அவன் அதை விட வேணுமென்று சொல்லி என்னோட லட்சக்கணக்கில் காசுகளை வேண்டி போட்டு ஒரு கோயிலுக்கு மட்டும் நான் ஒரு மாதத்துக்கு மேலே இருந்தேன்னா என் பிள்ளை அந்த கோயிலுக்குள்ளே கொண்டு வந்து விடுவினம் என்று சொல்லி நான் பார்த்து கொண்டே இருந்தேன்னா இன்றைக்கு பதினாறு வருஷமாக போச்சுது. இன்னும் அவனை நான் கண்ணால் பார்க்கவும் இல்லை, நான் போகாத இடமும் இல்லை, தேடாத இடமும் இல்லை, கேட்காத இடமும் இல்லை. எங்கெங்கே போகணுமோ எங்கெங்கே செய்யணுமோ எல்லாம் பட்டு ஜனாதிபதி முதல் கொண்டு போனாங்க. இப்போ ஓஎம்பி என்று கொண்டு வந்த வேலைன்னு சொன்னால் ஓஎம்பிட்ட அவை அதில் நாலு பொறுமுறையில் முதலாவது பொறுமுறை என்னென்னா கண்டுபிடிச்சி தாரேன்னு சொல்லி தான் ஓஎம்பியை கொண்டு வந்தவையை நாங்கள் வேணாம் வேணாம்னு சொல்லி. அப்போ ஓஎம்பியை கொண்டு வந்து இன்னும் தேடுற விஷயத்தை அவையல் பார்க்கல நட்ட வீட்டுக்கு வந்துட்டினோம். நட்ட வீட்டுக்கு வந்து இன்றைக்கு ரெண்டு லட்சம் நட்ட வீடு கொடுக்குறதுக்கு தயாராக இருந்து கொடுத்து கொண்டிருக்கணும். அப்போ நீங்கள் பிடிச்சி கொண்டு போன பிள்ளைகளை நீங்கள் முதல் தேடுங்களேன். ஓஎம்பியை கொண்டு வந்த நீங்கள் நாங்கள் வேணாம்னு சொல்லவும் நீங்கள் கொண்டு வந்த நீங்கள் ஓஎம்பி அரசாங்கம் எங்களோட பிள்ளைகளை தேடித்தாரன்னு சொல்லி தானே நீங்கள் கொண்டு வந்த நீங்கள். அப்போ அதை முதல் தேடி அதை கண்டறிச்சது பிறகு நீங்கள் நட்டகிட்ட வழங்குங்களேன். அந்த நட்டகிட்ட வழங்குறதுக்கு இப்போ என்ன சொன்னால், அப்போ நாங்கள் பிடிச்சிட்டோம் அந்த பிள்ளைகள் வச்சிருக்கிறோமோ கொண்டுட்டோமோன்றதுக்காக நீங்கள் நட்டகிட்ட கொடுக்குறீங்களே. இன்றைக்கு நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறோம் தானே, நீங்கள் ரெண்டு லட்சம் நட்டஈடு நீங்கள் எங்களுக்கு தாரன்னு சொல்கிறீங்க, நாங்கள் உங்களுக்கு நாலு லட்சம் தாரோம். இன்னும் ரெண்டு லட்சம் கூட படும் உங்களுக்கு தரோம். எங்களோட உறவுகளை எங்கள்கிட்ட தாங்கலை. நாங்கள் எவ்வளோ எவ்வளோ கற்பனைகளோட எவ்வளோ எவ்வளோ கனவுகளோட எங்களோட பிள்ளைகளை நாங்கள் வளர்த்திருப்போம். எவ்வளவு ஒரு இது இந்த பதி பதினெட்டாம் தேதி தான் அவனுடைய பிறந்த நாள். நாங்கள் அன்றைக்கு என்ன பாடுபட்ட மட்டும் தெரியுமா உங்களுக்கு? நாங்கள் அன்றைக்கு என் பிள்ளையோட பிறந்த நாள் அன் அண்டு எனக்கு என் வீட்டில் மற்றவன் என்ன செய்தான் சொன்னால் அவன் அந்த ஒரு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசு போட்டோ அப்படியே பிரேம் பண்ணி கொண்டு வந்து வந்தான். அன்றைக்கு எங்கள் வீட்டில் செத்த விட தான் நடந்தது. அப்போ சில வேளையில நான் நினைக்கிறேன், நான் பிடிச்சி கொண்டு போன நேரத்தில் இந்த பிள்ளைகளை சுட்டு போட்டு போட்டிருந்தா கூடி நான் தெரியும் மறந்திருப்பேன். நான் மறந்து நான் என்னென்றாலும் ஒரு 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 போட்டோவை என்றாலும் என் பிள்ளை நினைவுக்கு வச்சு ஒரு சந்தன குச்சி என்றாலும் நான் கொளுத்தி இருப்பேன். ஏன் இப்படி ஒரு அநியாயத்தை நீங்கள் உங்களோட உங்களை நம்பி தானே நாங்கள் அதுக்கு இருந்து நாங்கள் வந்து மன்னர் வந்து இராணுவ கட்டுப்பாடு ஒரு நாங்களும் எங்கள் இடத்துல இருந்து வெளியால் விட வேணும்னு சொன்னால் நாங்கள் இராணுவத்தை அவங்கள்ட்ட போய் அந்த நேவிட்ட போய் ஒரு லாம்பு கொண்டு போய் அவங்கள்ட்ட கேட்டு தான் நாங்கள் ஒரு ஆஸ்பத்திரிக்கு முதல் கொண்டு போவோம். எங்களுக்கு ஒரே ஒரு ரோடு தான் அதில் இருந்தது. அப்போ அதில் ஒரு நாலு பாயிண்ட் இருந்தது அந்த நேரத்தில். அப்போ அதில் பாயிண்டில் நின்று ஒரு சமன் என்று சொல்லி ஒரு சிங்கள சிங்களாக்கள்லாம் அவங்க அதில் நின்னவன். அப்போ அவன் என்ன கண்ணனை எந்த காலத்துலையும் ஒழிச்சிருவான். அப்போ அவன் என்ன நான் கேட்குறேன், நீ தானே என் பிள்ளைய பிடிச்சி இதால் கொண்டு போய்க்க உனக்கு தானே தெரியுமென்னு சொல்லி அவன்கிட்ட நான் எத்தனை நான் கெஞ்சி கேட்டிருப்பேன். பிள்ளைய என்னட்ட ஒருக்கா காட்டுங்கன்னு சொல்லி அண்டை வரையிலேருந்து இண்டை வரையும் நான் அதைத்தானே கேட்குறேன், ஒருக்கா காட்டுங்க எங்களை பிள்ளைகளை. இந்த எங்கள் ம மன்னாரை பொறுத்தவரையில முந்நூற்றி முப்பத்தி எட்டு பிள்ளைகள் இல்லை. ஒரு இந்த எட்டு மாவட்டத்துக்குள்ள ஒரு புள்ள வந்தாலும் அது எங்களோட பிள்ளைகள். அதை நீங்கள் ஒரு பிள்ளைய நீங்கள் விட்டுட்டா விட்டாலும் அது எங்களுக்கு ஒரு பெருமையும் எங்களுக்கு ஒரு அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்கு. அவ்வளோ பிள்ளைகளை நீங்கள் விட வேணாம், ஒரு பிள்ளைய விடுங்க. நீங்கள் ஒரு பிள்ளைய விட்டாலும் நாங்கள் எங்கள் எட்டு அம்மாக்களும் எங்களுடைய பிள்ளைகள்னு சொல்லி நாங்கள் அந்த பிள்ளைகளை தூக்கி நாங்கள் ஒரு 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 நான் என் ஆசை என்னன்னு சொன்னால்
அவன் என்னட்ட வந்து ஒரு மணித்தியால தான் என்ன அவன் செத்து போனான்னு சொன்னா எனக்கு காரியம் இல்லை. என்னட்ட என் பிள்ளை வேற வேணும். என் பிள்ளை என்னட்ட வந்து என் மடியிலேருந்து ஒரு புடி சோறு தின்னுட்டு சாகெடுக்கும் என் பிள்ளை. அதைத்தான் நான் உயர்ட்ட எல்லார்கிட்டையும் இந்த அரசாங்கத்திட்டாலும் சரி சர்வதேசத்திட்டாலும் சரி கேட்டு நிற்கிறேன். அதுக்கு இந்த ஓஎம்பி என்னன்னாலும் உதவி செய்ய இயலுமென்று சொன்னால் பாருங்க, இந்த ஓஎம்பி கொண்டு வந்து ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் இப்போ ஒரு ஆணைக்குழுவை கொண்டு வந்திருக்கணும். இந்த எத்தனை ஆணைக்குழுவை கொண்டு வந்து நீங்கள் எங்களை ஏமாற்ற போறீங்க? இந்த அம்மாக்கள் கண்ணீருக்கு நீங்கள் பதிச்சணும். நாங்கள் ரோட்டில் நின்று போராடுற அம்மாக்களா? ஆ ரோட்டில் இருபத்தி நாலு மணித்தேனம் இந்த பிள்ளைகள் இல்லத்தானே ரோட்டில் தேடிக்கொண்டு திரிகிறோம். அப்படி என்று சொல்லிக்கல உங்களுக்கு ஒரு ஈன எனக்கு நீங்களும் ஒரு ஒரு புள்ள குட்டிகளை பெத்த நீங்கள்லாம் என்ன? ஆ உங்கள்கிட்ட அதைத்தான் நாங்கள் இருபத்தி நாலு வயசுல நான் தூக்கி கொடுத்து போட்டுட்டேக்கு ஒவ்வொரு நாளும் கத்தி கண்ணீரோட நிற்கிறேன். இதில்
உங்களுக்கு அச்சுறுத்தல் நிலைமைகள் இருக்கின்றதா மன்னாரில்?
மன்னரில் அச்சுறுத்தல் நிலைமையில் இல்லைன்னு சொல்ல இயலாது. ஆனால் அச்சுறுத்தல் நிலைமையில் இருக்க என்னட்ட நேரம் வர மாட்டினோம். நான் எங்கே போகிறேன் எங்கே வாரேன்னு சொன்னதை வேறு ஆக்கள் மூலமே. அப்படி இன்று வரையும் நாங்கள் ஒரு போராட்டம் செய்ய இல்லை. அதில் நூறு பேருக்கிட்ட வந்திருந்து விழுந்து கிடந்து போட்டோ எடுக்கிறான், படுத்து கிடந்து போட்டோ எடுக்கிறான், ஒளிம்பி நின்று போட்டோ எடுக்கிறான், என்னத்துக்கு தான் போட்டோ எடுக்கிறான்னு தெரியாது. அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அச்சுறுத்தல் ஒவ்வொரு அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி செய்து கொண்டே இருக்கிறாங்க.
சிறிய இடைவேளையின் பின்னர் முடிவும் முரணும் தொடரும்.